வணக்கம். இன்றைய MinKaithadi சேனலில் நீங்கள் பார்க்க போகும் சினிமா செய்தி, சிறந்த நடிகருக்கான விருதை வென்ற டோவினோ தாமஸ். ARM அன்வேஷிப்பின் கண்டெத்தும் ஆகிய படங்களுக்காக டோவினோ தாமஸுக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. மலையாள சினிமாவின் முன்னணி நடிகர் டோவினோ தாமஸ். இவர் தமிழில் மாரி, மின்னல் முரளி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார். விதவிதமான கதாபாத்திரத்தை தேர்வு செய்து நடிக்கும் டோவினோ தாமஸுக்கு மலையாள ரசிகர்கள் மட்டுமல்லாமல் தமிழ் மற்றும் பிற மொழிகளிலும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். பிருத்திவிராஜ் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியான L2 Empuraan படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சனம் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டிற்கான 48வது கேரள திரைப்பட விமர்சகர்கள் விருது வழங்கும் விழாவில் ARM மற்றும் அன்வேஷிப்பின் கண்டெத்தும் ஆகிய படங்களுக்காக சிறந்த நடிகருக்கான விருது டோவினோ தாமஸுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற சினிமா செய்திகளை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம். மஞ்சுளா யுகேஷ்.